வெளியில் சுத்த முடியுது அவங்களால, டெய்லரிங் பண்ணுறாங்க, பாட்டு பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இது ஒரு தண்டனை காலம் மாதிரியே இல்லையே.
ஒரு குற்றவாளி கொலை பண்ணிட்டு வரான், இல்லை திருட்டுத்தனம் பண்ணிட்டு வராங்க, இல்லை க்ரைம் பண்ணிட்டு வரானா அதே கிரைமோட தான் அவன் வெளியே போகிறான் மறுபடியும். நம்ம இதெல்லாம் கற்றுக்கும் போது நிறைய தொழில் கற்றுக்குறாங்க. இந்த தொழிலை கற்றுன்னு வெளியே போகும்போது நாங்கள் சர்டிஃபிகேட்டே இஷ்யூ பண்ணுறோம். ஆனால் ஜெயில்னு வராது சர்டிஃபிகேட்டு. நிறைய பேர் அக்ரிகல்ச்சர் என்கிட்ட பண்ணுறாங்க. மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அரவிந்த சொசைட்டி அவங்களே வந்து அக்ரிகல்ச்சரில் இந்த இன்வெஸ்டர் கூப்பிட்டு அவங்களே வேலையும் கொடுத்து கொடுத்துருக்காங்க.
இப்போ எங்ககிட்ட செல்ஃபோனோ எதுவுமே இல்லை, வெளி உலகத்து கூட எங்களுக்கு தொடர்பே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இப்போ சில பேர் அந்த சிகரெட்டு, பீடி, கஞ்சா போன்ற பொருட்கள்லாம் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
புரியுது.
இங்கே எந்த அளவுக்கு செக்யூரிட்டி பயங்கர டைட்டாக இருக்கும்.
சிறப்பு பாட்டில் வருதுங்களே, அந்த பாட்டில் ஆனஸில் வச்சு நம்ம உள்ளே பண்ணி அதை ட்ரைனப் பண்ணுவாங்க. ஒரு குற்றவாளி கொலை பண்ணிட்டு வரான், இல்லை திருட்டுத்தனம் பண்ணிட்டு வராங்க, இல்லை க்ரைம் பண்ணிட்டு வரானா அதே கிரைமோட தான் அவன் வெளியே போகிறான் மறுபடியும். பண்ணும்போது அதே கிரைம் தான் பண்ணுவான், வேறு தொழில் கிடையாது. நம்ம எப்பவுமே ஒரு சிறைவாசி நேக்கோட செக் பண்ணி தான் நம்ம உள்ளான போவோம். கால் ரெண்டு விசிறு விரித்து உட்கார வைக்கும்போது அந்த ஆனஸ்லேருந்து தானாகவே வெளியே வந்துடும்.
இன்னொரு பக்கம் சைடில் தான் நான் கேள்வி கேட்கவா, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, சார் என்னதான் நீங்கள் உள்ளே இதெல்லாம் பண்ணாலும் இப்போ இவங்க அது உள்ள ஒரு ஃபீல் பண்ணல சார், ஐயோ நம்ம திரும்ப இந்த மாதிரி தப்பு பண்ணிடக்கூடாதுன்னு. இவர் இவங்க சர்வ எல்லா விதமான சௌகரியமும் இருக்க மாதிரி இருக்குது நினச்சா. இப்போ உங்க நினச்சா இல்லை, வெளியில் சுத்த முடியுது அவங்களால, டெய்லரிங் பண்ணுறாங்க, பாட்டு பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இது ஒரு தண்டனை காலம் மாதிரியே இல்லையே. அவங்க அவங்க பாட்டுன்னு இது ஒரு வெளியில் இருந்தால் பிரச்சனையில் இருப்பான், இங்கே பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்காங்களன்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். உங்கள் பதில்?
இதில் ஒரு சில கட்டுப்பாடோடு தான் இருப்பாங்க. எப்பயுமே வந்து நான் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் போட்டுனா, நம்ம வீட்டில் வந்து ஏன்னா ஒரு செல்ல பிராணிகள் வளர்க்கும் போதும் சரி, கிளி வளர்க்கும் போதும் சரி, நம்ம ஒரு கூண்டுல தான் வைப்போம். கூண்டில் வைக்கும்போது அது சுதந்திரத்தை கட்டுப்படு கட்டுப்படுத்தி தான் நம்ம வைப்போம். நீங்கள் ஒரு ஜூக்கு போனால் கூட அங்கே ஒரு விலங்குகளை வைக்கும்போது அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட தான், தானாக வெளியே போயிட முடியாது. அதே மாதிரி தான் ஒரு சில கட்டுப்பாடுகள் இவங்களுக்கு நிறைய இருக்குது. எந்த அளவுக்கு நம்ம வந்து இங்கே சுதந்திரம் கொடுப்போமோ அந்த அளவுக்கு கட்டுப்பாடு நிறைய இருக்குது. ஒருத்தர் தண்டனை பெற்று தான் உள்ளே வரான், மறுபடியும் இங்கே நான் தண்டனை கொடுக்கக்கூடாது அவனை. ஆக்சுவலாக ரிஃபார்ம் பண்ணி தான் அனுப்பணும். இந்த ஓல்டன் டேஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது சிறைவாசிக்கு இந்த ரிஃபர்மேஷன் ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே கிடையாது.
ஆமாம்.
அவனை அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயில் உள்ள செல்லிலே இருப்பான், மறுபடியும் வெளியே போவான், மறுபடியும் தப்பு பண்ணிட்டு அப்படியே தான் வருவான். அவனோட மனநிலை அவன் மனநிலை சேஞ்ச் ஆகாது.
எதனால?
நம்ம என்ன ஒரு ஒரு வேலை தொழில் கற்றுக்கிட்டா தான் அவன் வெளியே போய் அந்த தொழிலை செய்வான். ஒரு குற்றவாளி கொலை பண்ணிட்டு வரான், இல்லை திருடு திருட்டுத்தனம் பண்ணிட்டு வராங்க, இல்லை க்ரைம் பண்ணிட்டு வரானா அதே கிரைமோட தான் அவன் வெளியே போகிறான். மறுபடியும் பண்ணும்போது அதே கிரைம் தான் பண்ணுவான், வேறு தொழில் கிடையாது. நம்ம இதெல்லாம் கற்றுக்கும் போது நிறைய தொழில் கற்றுக்குறாங்க. இந்த தொழிலை கற்றுன்னு வெளியே போகும்போது நாங்கள் சர்டிஃபிகேட்டே இஷ்யூ பண்ணுறோம். ஆனால் ஜெயில்னு வராது சர்டிஃபிகேட்டு.
ஆ
ஏன்னா வெளியே ஒரு கம்பெனிக்கு மொத்தம் போகும்போது ஜெயிலேருந்து வந்தியான்னு அவங்க சொல்லுவாங்க. அதனால் அந்த சர்டிஃபிகேட் யாருக்குமே நம்ம இஷ்யூ பண்ணுறதில்ல. காலாப்பட்டுன்னு சொல்லி மட்டும் போட்டு கொடுப்போம். இல்லை வேறு ஒரு என்ஜிஓஸ் வெளியே இருந்து கொடுப்போம், சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க. அதை பற்றி நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க. என்கிட்ட மேட் வீவிங் இருக்குது. இந்த மேட் வீவிங் தொழில் பண்ணுறோம், வெளியே போய் அதே மேட் வீவிங் தொழில் தான் பண்ணுறாங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
இப்போ இந்த டிராயிங் நிறைய பேர் கற்றுனாங்க, அவனுக்கு நிறைய வேக்கண்ட் வெளியே போனால் அவன் டிராயிங் பண்ணியிருக்காங்க, வால் பெயிண்ட் பண்ணிருக்காங்க.
ஆ ஆமாம், வால் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
நிறைய பேர் அக்ரிகல்ச்சர் என்கிட்ட பண்ணுறாங்க. நிறைய பேர் நானே இங்கேருந்து ஜாப் வாங்கி கொடுத்துருக்கேன் அக்ரிகல்ச்சருக்கு.
ஓ
மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அரவிந்த சொசைட்டி அவங்களே வந்து அக்ரிகல்ச்சரில் இந்த இன்மேட்ஸை கூப்பிட்டு அவங்களே வேலையும் கொடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதில் ரிஃபார்ம் பண்ணும்போது தான் அவன் வந்து அவனுடைய தண்டனையும் சரி மற்றது சரி உணர்றான். உணர்ந்து வெளியே போகும்போது மறுபடியும் திரும்பி வரமாட்டான். நான் லாஸ்ட்டாக வந்து ப்ரீமெச்சூர் ரிலீஸில் எப்படி ஒரு நூறு பேர் அனுப்புனேன்.
ஓகே ஓகே
நூறு பேரில் வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து ஜெயில் உள்ளே வரல. ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்தாங்க. அவனும் இப்போ கிடையாது இதில். அதனால் வந்து இந்த அளவுக்கு சேஞ்சஸ் ஆகுறாங்க. இதெல்லாம் கொண்டு வரும்போது தான் சேஞ்சஸ் ஆவாங்க. நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாமே இன்மேட்ஸ்னால.
இப்போ இவங்க இவரெல்லாம் இன்மேட்ஸ் தான் இங்கே. ஓகே சார், இப்போது அதிகமாக போலீஸ் அதிகாரிகளை பற்றியும் சரி, இல்லை சிறை பற்றியும் சரி, பொதுமக்கள் அதிகமாக எங்கே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்கன்னா புத்தகம், இது எல்லாத்தையும் தாண்டி சினிமா. ஸோ சினிமாவில் எப்படி காட்டுறாங்களோ அதுதான் உண்மைன்ற மாதிரி நிறைய படங்கள் சிறைச்சாலையை பற்றி வந்திருக்கு. ஆனால் அதில் பெரும்பாலும் எப்படி காட்டுவாங்கன்னா, உள்ள பயங்கரமாக கொடுமைப்படுத்துவாங்க, நினச்ச நேரத்தில் அடிக்கலாம், எவ்வளோ வேணுமோ அவங்கள நினச்ச நேரம் எப்படி வேணால் அடிக்கலாம், கேட்பார் மேட்பார் இல்லை. இன்ஃபேக்ட் அவங்க பண்ணாத குற்றத்தை கூட உள்ளே அடித்து இது பண்ணுவாங்க. அது மாதிரி நிறைய தப்பான விஷயங்களே அதிகமாக காட்டினாங்களோ எங்களுக்கு தோணுது. எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் ஓப்பனாக சொல்லுவீங்க, இப்படிலாம் காட்டுறாங்க அதெல்லாம் எதுவுமே இங்கே நடக்காது, இல்லை சில விஷயங்கள் நடக்குது கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டுறாங்கன்னு உங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல, அதை சொல்லுங்களேன்.
ஓகே, முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தோன்னா வந்து நீங்கள் நாலாவது தூண் ப்ரெஸ் மீடியாலாம் சொல்லும்போது எங்கள் சிறையில் இருக்கிற நல்லதை வெளியே காட்டுறதே அந்த நாலாவது தூண் தான். ஏன்னா இது வரைக்கும் நாலு சுவருக்குள்ளே நடக்கிறது யாருமே தெரியாது. ஆனால் நம்ம சில மக்கள்கள் எப்படி போயிடறாங்கன்னா வந்து இந்த படங்கள் பார்த்து செய்கிறாங்க. அது எல்லாமே எதுவுமே கிடையாது. அது எல்லாமே போய் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஒன்று வந்ததுக்கப்புறம் ஜெயிலு வந்து எங்களுடைய இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பாண்டிச்சேரியில் சீஃப் ஜட்ஜ் இருப்பாங்க, சிஜிஎம் இருப்பாங்க. மந்த்லி ஒன்ஸ் விசிட் வந்துருவாங்க. மந்த்லி ஒன்ஸ் ஜெயிலில் உள்ள விசிட் வந்து எவரி இன்மேட்ஸை வந்து அவங்க பார்ப்பாங்க, உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கா, இதை வேறு என்ன அவங்களே கேட்பாங்க.
உங்க நினச்சா சொல்லலாம் உள்ள பிரச்சனை பண்ணு.
ஆமாம், கேட்கலாம். ஏன்னா வந்து இவங்க அடிச்சிட்டாங்க, அவங்க அடிச்சிட்டாங்க, வார்டர் அடிச்சிட்டாங்க, இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்க குறைகள் சொல்லலாம். அந்த குறைகளை அவங்க சொல்கிறத அவங்க எழுதி அவங்க வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு அனுப்புவாங்க, ரிஜிஸ்டருக்கு அனுப்புவாங்க. அவங்க என்கிட்ட ரிப்போர்ட் கேட்பாங்க. அதனால் அது மாதிரி என்ன தப்பு எதுவும் நடக்கிறதில்ல. அவங்களுக்கு என்னன்னா இங்கே அவன் தப்பு பண்ணாலும் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம். கம்ப்ளைண்ட் கொடுத்து அவருக்கும் நம்ம கோர்ட்டுக்கு தெரிவிச்சிருவாங்க.
ஓ ஓகே
அதனால் வெளியே வந்து படத்தில் காட்டுறது வேறு. ஏன்னா வந்து நம்ம பார்க்கும்போது மக்களும் ஒரு ஆர்வத்தோடு பார்க்கணும் அதுதான்ன்றாங்க. ஆனால் அது மாதிரியான ஒரு இது சூழ்நிலை எதுவுமே இங்கே ஜெயிலில் கிடையாது.
சார், இப்போ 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 உள்ளே வரும்போது கூட எங்கள் இப்போ எங்ககிட்ட செல்ஃபோனோ எதுவுமே இல்லை, வெளி உலகத்து கூட எங்களுக்கு தொடர்பே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு இப்போ. ஸோ இப்போ அப்படி பார்க்கும்போது உள்ள இப்போ அவங்களுடைய ஃபேமிலிலாம் பார்க்க வருவாங்கல்ல, எந்த மாதிரி இப்போ நாங்கள் படத்தில் பார்க்கும்போது ரெண்டு பேரும் இப்படி இருப்பாங்க, நடுவில் பொருட்கள், சில பேர் அந்த சிகரெட்டு, பீடி, கஞ்சா போன்ற பொருட்கள்லாம் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
கண்டிப்பாக புரியுது.
இங்கே எந்த அளவுக்கு செக்யூரிட்டி பயங்கர டைட்டாக இருக்கும் அது சொல்லுங்களேன்.
நீங்கள் அந்த விசிட்டர் ரூம் இன்னும் பார்க்கல. இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் நம்ம தான் மாடர்னைசேஷன் ஆஃப் விசிட்டர் ரூம் கட்டியிருக்கோம். நம்ம ஃபுல்லாக வந்து centralised A C both side.
O
Second வந்து ஃபுல்லாக வந்து கிளாஸ். நீங்கள் வந்து இந்த வலையில தான் பார்ப்பீங்க நீங்கள், அது மாதிரி என்கிட்ட கிடையாது.
ஆமாம் ஆமாம் சரி.
அதே மாதிரி பேசுறது போது என்னென்னா வந்து த்ரூ ஃபோன் மூலியம் தான் பேச முடியும். அந்த ஃபோன் காலும் ரெக்கார்ட் ஆகும்.
ஓ ஓகே.
நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து ஜெயிலில் சதித்திட்டம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஏன்னா ரெக்கார்ட்ஸ் கேட்டாங்கன்னா அந்த ரெக்கார்டை police department நம்ம கொடுப்போம்.
ஓ
அதனால அந்த செக்யூரிட்டியும் போட்டிருக்கோம். அது மொத்தம் அவங்களுடைய ஃபுட் ஐட்டம் வரும்போது குக்குடு ஃபுட் எதுவுமே கிடையாது. நாங்கள் ஜெயிலே மோஸ்ட்லி ஒரு கேண்டீன் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டோம். நம்ம வெளியே வந்து ஃபுட்டு ஏதோ சில பேர் பிஸ்கெட் வரும்போது சில பேர் அந்த பிஸ்கெட்டை பிரித்து கஞ்சா எட்டுன்னு வருது, இல்லை இந்த ஆயில் வரும்போது அந்த ஆயில் உள்ள இப்போதைக்கு கஞ்சா ஆயிலே இருக்குது, அது மாதிரி வருது. அது மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஜெயில் கேண்டீனில் பண்ணிட்டோம். அந்த கேண்டீன்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க நம்ம சொல்லியிருக்கோம். இதுவும் ஒரு பக்கம் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம இதில்.
சார் நாளுக்கு நாள் ம் ப்ளீஸ்.
செகண்டு இன்மேட்ஸை வந்து என்னென்னா வந்து அந்த செல்ஃபோன் மூவ்மெண்ட்டை தடுக்கணும், எல்லாமே நம்ம கொண்டு வரணும்னால வந்து நான் ஜெயிலில் வந்து லேண்ட்லைன் ஃபோன் வச்சு கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு இதுக்கும் இப்போ ரீசெண்டாக வந்து ரெண்டு ரெண்டு ஃபோன் வச்சு கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓ!
அந்த ஃபோனும் ரெக்கார்ட் ஆகும். அவங்களுக்கு வந்து நம்ம வீக்லி ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடுவேன். நீ ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் பண்ணி த்ரீ டேஸ் பேசிக்கோ. திடீர்னு வீட்டில் ஏன்னா ஒரு எமர்ஜென்சி மற்றது என்னன்னா வந்து எங்கள் லேண்ட்லைன் மூலியமாகவே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வேணுமா அட்வொகேட் ஏன்னா எக்ஸ்ட்ரா டைம் நம்ம ஒரு சில நேரத்தை விடுவோம். விடும்போது இதில் அவனுக்கு படிப்படியாக வந்து அது கம்மியாகும். அதில்
சரி, சரி. சரி, இப்ப நீங்க இவ்ளோ வருஷம் சர்வீஸ்ல இருக்கீங்க. அதுவும் அ ஜெயில்ல சூப்பரின்டென்டன்ட்டாவே இவ்ளோ வருஷமா இருக்கீங்க. அப்படி பார்க்கும்போது நெறைய ஆச்சரியங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும்ல. அப்பா இப்படிலாம் யோசிக்கிறாங்களேடா உள்ள எடுத்துட்டு வரதுக்கு. அப்படி நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம்னா என்ன? உள்ள எடுத்துட்டு வர முயற்சி பண்ணியிருப்பாங்க இந்த மாரி பொருட்கள் மூலமா. ஆனா நீங்க தடுத்து நிறுத்திருப்பீங்க.
அதில் மோஸ்ட்லி என்னென்னா வந்து ஒரு ஒரு சிறைவாசிக்கிட்ட நம்ம கொஞ்சம் க்ளோஸாக பேசும்போதும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, அந்த சிறைவாசிகள் வந்து வேறு யாருனா தப்பு பண்ணாங்கன்னா நம்மகிட்ட காமெடி குடிச்சிருவாங்க, காமிச்சிருவாங்க.
ம்.
சில சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் சில பேர் கொடுத்துருவாங்க. அதில் இருக்க ஸ்பைஸ் இருப்பாங்க.
உள்ளயே ஸ்பைஸ் இருப்பாங்க.
நம்ம ஸ்பைஸ் இல்லாமல் வந்து ஜெயிலில் நடத்த முடியாது. ஒரு பக்கம் நம்ம வார்டர்ஸ்ன்னு பார்த்தா கூட அவங்க தப்பு பண்ணால் கூட இவங்க சொல்லுவாங்க வந்து, சார் இது மாதிரி இருக்குது சார், அது மாதிரி இருக்குது.
ஆ. ஓ!
நிறைய பேர் அது மாதிரி தப்பு பண்ணுங்களும் நாங்கள் வந்து பனிஷ் பண்ணியிருக்கோம் நம்ம ஃபார் எவிடன்ஸ் நம்ம அதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணி. இல்லைன்னா நான் வந்து ஹானஸில் வந்து மோஸ்ட்லி எடுத்துன்னு வருவாங்க, பேக் சைடில் ஹானஸில். அதே வந்து ட்ரைனப் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து ட்ரைனப் பண்ண இன்மேட்ஸு இன்னொரு ஒரு இன்மேட்ஸை வந்து என்ன பண்ணுவான்னா, இந்த நம்ம வீட்டில் அந்த சிறப்பு பாட்டில் வருதுங்களே, அந்த பாட்டில் ஹானஸில் வச்சு நம்ம உள்ளே பண்ணி அதை ட்ரைனப் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பீடிங்கே வரும். பீடிங் வரும்போது அவன் என்கிட்ட வந்து இதுமாரி சொன்னாங்கன்னா நம்மளுக்கு தெரிய வந்துடும். அதில் சில நேரத்தில் சொல்லாத இன்மேட்ஸ்லாம் சில பேர் இருக்காங்க. அவன் மறுபடியும் என்னன்னா அதே மறுபடியும் வச்சு உள்ளே எட்டுன்னு வரும்போது ஒரு சில பேர் சொல்லுவாங்க. சொல்லும்போது என்னன்னா வந்து நம்ம ஆனஸ்லேருந்து எடுக்கிறோம், நம்ம எப்பவுமே ஒரு சிறைவாசி நேக்கோட செக் பண்ணி தான் நம்ம உள்ளான போவோம். உட்கார வைக்கும்போது என்னன்னா காலை ரெண்டு விரிச்சு விரிச்சு உட்கார வைக்கும்போது அந்த ஆனஸ்லேருந்து தானாகவே வெளியே வந்துடும். சில பேர் வந்து அதுவும் வெளியே வராமல் இருக்கும். நான் அது எடுத்து நான் வெளியே போனாலும் கோர்ட்டில் போனாலும் வந்து அவங்க என்னன்னா நான் இப்படி கொண்டு வரல சார், அப்படி கொண்டு வரல சார், இது இல்லை சார், அவங்களே தப்பாக போட்டாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுவோம்னா ஹாஸ்பிட்டல் காமிச்சு வச்சிருவோம். ஹாஸ்பிட்டல் அனுப்பும்போது உள்ளே ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே தெரிஞ்சிருக்கும். அது ஸ்கேனுக்கு ஒரு ரிப்போர்ட் இருக்கும், அங்கே ஒரு டாக்டர் மெடிக்கல் ஆஃபீஸர் ரிப்போர்ட் இருக்கும். இதை வச்சு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்போம். இது மாதிரி ஒரு சில பேரை கொண்டு வருது,
இப்ப அதிகமா எடுத்துட்டு வரது இப்படி எடுத்துட்டு வந்தா மட்டும் தான் உண்டு.
மோஸ்ட்லி கொண்டு வருவாங்க. அதில்
ஓகே. மத்தபடி எல்லா செக்கிங்கும் நடக்கும். இப்போ ஃபுட்டானா எப்படி எப்படி அடல்ட் அதை பண்ணுவாங்க சார்? லைக் இதுக்குள்ள மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதா இருக்கட்டும், நீங்க சொல்ல மாதிரி பிஸ்கெட்டா இருக்கட்டும், எண்ணெயா இருக்கட்டும். அந்த மாதிரி நீங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டதுன்னா?
ஓகே, பிஸ்கெட் பேப்பர் கவரை பிரிச்சுட்டு அது உள்ளே வைக்கிறது, கஞ்சா அது மாதிரி வைக்கிறது, அது ஒரு சில பேர் இருக்கும். சில பேர் வந்து என்னன்னா வந்து இவங்க நான் சார் நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஹோம் மேடு ஃபுட்டு விடுங்க, தீபாவளி டைமில் ஃபுட்டு விடுங்கன்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க.
ஆ.
பொங்கல் டைமில் கொடுப்பாங்க, அது மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி இல்லை இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஃபங்க்ஷனில் ஏன்னா ஒன்று எனக்கு விடுவாங்கன்னு சொல்லி வைப்பாங்க. அந்த டைமில் ஃபுட் அலோவ் பண்ணும்போது சில நேரத்தில் வந்து இந்த ஹாட் பாக்ஸ் மாதிரி கொஞ்சம் சில நேரத்தில் வரும். அந்த மூடியை வந்துட்டு அது உள்ள அந்த செல்ஃபோன் வைக்கிறது இல்லை கஞ்சா வைக்கிறது அது மாதிரிலாம் இருக்கும். நம்ம வந்து ஒரு சில இதை வந்து ரொம்ப ப்ராப்பராக செக் பண்ணி ஆகணும். நம்ம என்னதான் வந்து இன்மேட்ஸுக்கு உள்ளே வரும்போது நம்ம வந்து இவன் நல்ல பையன் நம்ம ஸ்லாக விடணும் அப்படின்னு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில சிறைவாசிகள் இருக்கும்போது இன்னொருத்தவங்க கிட்ட நான் உனக்கு இந்த ஃபுட்டு தரேன், உன்னால உனக்கு எட்டுன்னு வர முடியாது, உனக்கு வாங்கி கொடுக்க அந்த அளவுக்கு யாருமே கிடையாது, நான் தரேன்னு சொல்லிட்டு அவனையும் ஏமாற்றி அது மாதிரி சொல்லிட்டு வரலாம். நான் சில பேர் செக் பண்ணும்போது சார் நான் கொண்டு வரல, இவன் தான் சார் வாங்கி கொடுத்தான், அது மாதிரி கொடுப்பான்னு எனக்கு தெரியாதுன்னுவாங்க. அது ஒரு சில இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
Okay, okay.
சிறை இருக்கிற துறைன்னு பார்த்தோன்னா சிறைத்துறை வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டான துறை அது.
ஆ.
ஏன்னா ரொம்ப கஷ்டமான துறை. ஏன்னா ஆ ஆக்சுவலாக என்னன்னா போலீஸை அரெஸ்ட் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே அவங்க இருக்கக்கூடாது ஸ்டேஷனில், நேராக ஜெயில் தான் கொண்டு வந்தாகணும்.
ஏன்னா இவ்ளோ பேர ஹேண்டில் பண்ணணும். அது ரொம்ப பெரிய கஷ்டம் இல்ல சார்? ஆ.
இதுதான் சட்டம். இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மேலே இங்கே லைஃப் சென்டென்ஸே இங்கே தான் அவன் பண்ணுறான். செகண்ட் என்ன, ஒரு ஸ்கூல்னு பார்க்கும்போது ஒரு ஸ்கூலில் பசங்களை வச்சு மெயின்டைன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமா.
ஆனால் இவங்க பல மனநிலையில் வராங்க, இவங்களை வச்சு மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டு தான். அவங்களுக்கு வரும்போது யார் யார் என்னென்ன மனநிலைன்னு சொல்லி நான் அப்சர்வ் பண்ணி தான் அதுக்கப்புறம் அவங்களோட வேலையோ சரி சரி எடுத்தோடனே நீ இந்த வேலைக்கு போ அந்த வேலைக்கு நான் கொடுத்துட மாட்டோம் முதல்ல.
ஓகே. நீங்க இப்ப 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 இங்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேல இருக்காங்க. உங்களுக்கு அதுல ஒரு இரநூறு பேர் பேராச்சும் ஃபுல்லா தெரியுமா சார்?
ஆ பேர் தெரியும்.
ஆ.
நெக்ஸ்ட் நானா வந்து எல்லாருக்குமே வேலை தரத்தில்லை. அண்டர் ட்ரையலில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் இருக்காங்க, கன்விஷனில் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி இருக்காங்க.
ஓ! ஓகே.
கன்வீட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஒர்க் நம்ம தரோம், ரிஃபார்ம் பண்ணுறது தரோம்.
ஓகே. ஏன்னா நீங்க இப்ப பேர் சொல்லும்போதே உங்க பேர் சொல்லி கூப்பிடுறீங்க நிறைய பேரு.
அதனால் ஆ அது தெரியும் சார், ஆட்டோமேட்டிக்காக தெரிய வந்துடும் சார்.
ஆ. சார் இங்க இருக்கிறதுலே ரொம்ப வருஷமா இருக்கிறவங்கன்னா யார் சார்?
இங்கே வச்சு ரொம்ப நாள் ஜெயிலே வந்து மறுபடியும் அகைன் அகைன் க்ரைம் பண்ணவங்க இருக்காங்க. க்ரைம் பண்ண இருக்கும்போது வந்து ஒரு சில பேர் இருக்காங்க.
ஓகே. ஆ.
அவங்கள எல்லாரும் வந்து நானாக வந்து இப்போதைக்கு ஒரு சில பேர் நான் இப்போ யானத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஒரு சில ஆக்டிவிட்டிஸ் இங்கே ஜெயிலில் உள்ள நிர்வாகத்துக்கு எதிராக பண்ணும்போது அவங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருந்திருக்காங்க.
அப்பா! Twenty four twenty five years.
அதனால் ஆமாம், அதில் ஒரே ஒரு ஆள் இருக்காங்க.
இரட்டை ஆள்.
மீதி எல்லாம் பார்க்கும்போது ஒரு த்ரீ மெம்பர்ஸ் வந்து டுவெண்ட்டி டூ இயர்ஸில் இருக்காங்க.
ஓகே. சார் இப்போ சிறைச்சாலை முழுக்க பார்க்கும்போது நிறைய ஓவியங்கள் பார்க்க முடியுது.
ஆ புரியுது.
ஸோ இது எல்லாமே இங்க இருக்க இன்மேட்ஸ் வரைஞ்சது தானா?
ஆமாம் சார், எல்லாமே இங்கே இன்மேட்ஸ் தான் வரைஞ்சது. இங்கே வந்து அவங்க கற்றுக்கணும், அதுக்கப்புறம் வரைஞ்சது எல்லாமே வந்து ப்ரீவியஸாக நானாக ஃபுல்லாக நாங்கள் பெயிண்ட் மட்டும் தான் பண்ணியிருப்போம்.
ஓகே. ஆ.
ஆக்சுவலாக ஒரு டென் இயர்ஸ் ஆகும்போது பிடபிள்யூலேருந்து ஒரு பட்ஜெட் போடுவாங்க, மறுபடியும் ஜெயிலில் வந்து நாங்கள் பெயிண்ட் பண்ணி ஆகணும், அது ஒரு ஒன் க்ரோட் ஆகும் ஃபுல்லாக பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் ஆகும்னாங்க.
சரி. ம்.
ஆக்சுவலாக நான் என்ன சொன்னேன், இன்மேட் இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறனால இன்மேட்ஸை கூப்பிட்டு அவங்கள படம் வரைய விட்டுட்டேன்.
ஆ.
ஃபுல்லாகவே என்ஜிஓஸ் தான் பெயிண்ட் அதை ஸ்பான்சர் பண்ணாங்க.
ஓகே.
ஜெயிலில் ஃபுல்லாக வாலில் படம் பண்ணோன்னே அது ரொம்ப ஒரு அழகையும் வெளிப்படுத்தும், அவனுக்கும் ஒரு ரிஃபார்ம் இது பண்ண முடியும்.
ஒரு ரிலாக்ஸாவும் இருக்கும்.
ஆமாம், ரிலாக்ஸாகவும் இருப்போம். அவமான அழகாக படம் வரைஞ்சிட்டு போயிடுவாங்க. என்கிட்ட மட்டும் கேட்பாங்க, சார் எனக்கு இது மாதிரி படம் வரையணும், இது மாதிரி ஸ்டில் வேணும், அது வேணும்னா உன் விருப்பத்துக்கு நீ படம் வரைப்பான்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணி நம்ம ஒரு சில இது கொடுப்போம்.
ஆ. ஓகே.
அதுவும் நம்ம நெட் வந்து டவுன்லோட் பண்ணி கொடுக்கும்போது அதை பார்த்து வரைஞ்சது தான். இது மட்டும் இல்லை, எங்கள் ஐஜியோட சேம்பர்லேருந்து அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட அழகான படம்லாம் நிறைய இருக்குது அதில்.
அப்பா! Super sir. So அதிலேயே எழுதியிருக்காங்க ஆர்ட் பை கன்விக்ட் prisoner Ravindran.
ஆமாம் சார், ஆக்சுவலாக ஒரு கன்வீட் Inmates வந்து ரவீந்திரன் பேர்.
ஆ.
இந்த படம் வரைஞ்சதுனாலே சென்டென்ஸ் ரிவ்யூ போர்டில் நான் ஜெயிலில் ஃபுல்லாக இது மாதிரி படம் வரைஞ்சிருக்கான்னு சொல்லி நான் ரிப்போர்ட் கொடுத்து அவர் ரிலீஸே ஆயிருக்காங்க ஃபோர்டீன் இயர்ஸ் முடிச்சு.
ஆ. ஓ!
அந்த இதில் வால் பெயிண்டிங் மட்டும் கிடையாது, ஆக்சுவலாக ஹார்ட்லேயும் டிராயிங் எதுவும் பண்ணியிருக்காங்க நிறையா.
ஓகே. ஓகே.
அது உங்ககிட்ட நான் நிறையா காட்டுறேன்.
சரி சார்.
அதில்
சார் இன்ஃபாக்ட் இப்போ ஜெயில் முழுக்க ஒரு பக்கம் விவசாயம் பண்றீங்க சரி, இன்னொரு பக்கம் பலாப்பழ மரம், மாங்காய் மாமரம் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. இப்போ இது யார் யூஸ்க்கு இது எல்லாமே வேணும்னா இப்போ இப்போ பசிக்குது டக்குன்னு ஒரு பலாப்பழம் பறிச்சு சாப்பிட முடியுமா உங்களால?
ஜெயிலுன்றது நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டேன், ரிஃபர்மேஷன் சென்டர்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஒரு மனநிலையில் இருக்குமோ அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் வந்து அவங்கள புரிஞ்சுக்கணும் நம்ம.
சரி.
ஏன்னா ஒரு சிலருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து music therapy, art therapy, dance therapy இப்படி தான் நம்ம படிப்படியாக கொண்டு வந்து தான் இந்த விவசாயம் லா ஃபைனலாக வந்தோம். விவசாயத்தில் நிறைய எங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிது அவங்கள சேஞ்ச் பண்ணுறதுக்கு. இந்த பலாப்பழம் மற்றது எல்லாமே இருக்கும்போது நான் சிறைச்சாலையில் வந்து நான் வந்து வியாபார ரீதியாக கிடையாது, என்னுடைய லாபம் என்னன்னா வந்து அவன் வந்து ஒரு நல்ல மணி தான் வெளியே வெளியே திரும்பி போகணும், அதுதான் எங்களுடைய லாபம். அதனால் இங்கே வளர்க்குறது எல்லாமே வந்து நான் வந்து அவன் வந்து உழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. அவனே கேட்பாங்க, சார் நாங்கள் இது மாதிரி பழப்பழம் இருக்குது சார், நாங்கள் எடுத்துக்கலாமா சார்? நீங்கள் எடுத்துக்கப்பா நீங்கள் சொல்கிறோம்.
ஆ.
அதே மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய விளையும் போது சார் நான் வீட்டுக்கு கொடுத்து அனுப்பணும், ஏன்னா நம்ம ஆர்கானிக்காக நம்ம எல்லாமே செய்கிறோம், எங்கள் வீட்டில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நானும் கொடுத்து அனுப்புவோம்.
ம்.
அது எல்லாமே கொடுத்து அனுப்பும்போது அவனும் வந்து ஆர்வமாகவும் செய்வான். ஏன்னா அந்த ஜெயில் மூலியமாக நம்ம வந்து வெரி லெஸ் சம்பளம் தான் நம்ம தரோம் நம்ம. அதனால் இதில் அவன் உழைப்பு அதிகமாக கொடுக்கும்போது செய்வான். ஏன்னா வந்து நான் காசு போட்டு எதுவுமே நான் இங்கே சாம்பிள்ஸ் எதுவுமே வாங்குறதில்ல. மோஸ்ட்லி என்ஜிஓஸ் தான் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அது ஸ்பான்சர் பண்ணுறதுக்கும் போது அது ஒரு அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக போட்டோமேன்னு சொல்லிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். அதில் அவங்க இது எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. மாம்பழமும் சரி மற்றதும் சரி யூஸ் பண்ணுவாங்க, பப்பாயும் சரி.
ஓகே. ஸோ சிறைக்குள்ளேயே ஒரு லைப்ரரி, கத்தியும் துப்பாக்கியும் பார்த்த கைகளில் புத்தகங்கள் வாசிக்கிறது எப்படி இருக்கு? நிறைய பேர் எவ்வளோ எந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக வந்து படிக்கிறாங்க?
இல்லை, இப்போது சிறைன்னு போகும்போது morning six o'clock open பண்ணுவோம், சிக்ஸ் ஓ கிளாக் லாக்அப் பண்ணுவோம். சில பேர் ஒர்க் பண்ணவங்க ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே செய்வாங்க. சில பேர் ஒர்க் பண்ண முடியாதவங்க மற்றவங்க எல்லாருமே வந்து நார்மலாகவே இங்கே படிக்க வந்துடுவாங்க.
ம்.
அவங்க மோஸ்ட்லி இதை படிக்கும்போது தான் அவங்க வந்து மன ரீதியாக சேஞ்ச் ஆகிறது முக்கியமாக இதை தான் நம்ம சொல்லலாம். ஒரு ஒரு புக்கும் படிக்கும்போது ஆக்சுவலாக இங்கே இருக்கிற புக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு two thousand five hundred books இருக்குது. இந்த புக்ஸ் எல்லாமே வந்து தமிழ், இங்கிலீஷ், மலையாளம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜுமே இருக்குது. இந்த புக் எல்லாமே நான் விருப்பப்பட்டு நான் வாங்கி கொடுக்கறதில்ல. அவங்களுக்கு என்ன விருப்பமான புக்கோ சொல்லிட்டு அந்த புக்கை என்கிட்ட வந்து லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. அதை வந்து நான் என்ஜிஓஸ் கிட்டேயோ இல்லை கோர்ட்லேயோ அவங்ககிட்ட ஜட்ஜஸ் விசிட் வரும்போது அவங்ககிட்ட கொடுப்பாங்க. கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஸ்பான்சர் பண்ணது தான் எல்லாமே.
ஓகே.
என்கிட்ட லைப்ரரின்னு பார்த்து இது லைப்ரரி மட்டும் இல்லை, என்கிட்ட ஹியூமன் லைப்ரரி இருக்குது. ஹியூமன் லைப்ரரினா அந்த ஃபாரின் கண்ட்ரியில் அவங்க யூஸ் பண்ணுறது தான். அது அவங்க மேலை நாடுகள் நம்ம பண்ணுவாங்க. படிக்க தெரியாதவங்களுக்கு படிச்சவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. செகண்ட் மனித வடிவியல் புத்தகங்கள்னு சொல்லுவோம். ஹியூமன் லைப்ரரி ஃபார் ட்ரையலில் இருக்கும்போது நான் வந்து நான் தப்பே செய்யலை தான் தப்பு செஞ்சாலும் ஃபார் கன்விஷன் கொடுத்துருவானே அந்த தண்டனை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் மறைச்சி ஒன்றும் புண்ணியம் கிடையாது. அதனால் வந்து அவன் வந்து எந்த காலநிலையில எந்த சூழ்நிலையில் தப்பு பண்ணான், எப்படிலாம் அதில் வந்து அஃபெக்ட் ஆகணான்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு வந்து இவன் வந்து சொல்லுவான். சொல்லும் போது என்னன்னா வந்து மற்றவங்க இது ட்ரையலில் இருக்கும்போது அவன் கேட்கும்போதுன்னா அவன் மன ரீதியான சேஞ்சஸ், நம்ம இது மாதிரி போய் வெளியே போய் மறுபடியும் தப்பு பண்ணக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது மனித வடிவில் புத்தகம்னு சொல்லுவோம் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
Okay, okay, super sir. ஏன்னா இங்கே அந்த கலெக்ஷன் பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கு. வேல்பாரி, கள்ளிக்காட்டு இதிகாசம் முதற்கொண்டு ரொம்ப முக்கியமான கலெக்ஷன்லாம் இருக்கு. இப்போ ஒரு பக்கம் பார்த்தா விவசாயம் செய்கிறாங்க, இன்னொரு பக்கம் புத்தகம் படிக்கிறாங்க, பாட்டல் பாடல் பாடுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்களே சில பேர் வந்து, சார் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், அந்த ஒரு கிட்டத்தட்ட இதுவும் ஒரு வெயில் இல்லாத ஒரு பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி தான். ஸோ அது எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பர் நெட்டா? ஏன்னா அவங்களுக்கு வந்து நீங்கள் எதுவும் பண்ணியிருக்க முடியாது, அவங்க தப்பு உணர்ந்தாலும் அதுக்கு மேலே அரசாங்கம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு. ஸோ நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க, அவங்க எப்படி வந்து உங்ககிட்ட கேட்பாங்க?
ஆக்சுவலாக ஒரு சில பேர் என்கிட்ட தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லி நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. சார் நான் இந்த இப்படி நான் பண்ணிட்டேன், நான் ஆக்சுவலாக நான் வந்து நான் என்னுடைய மனநிலை இருக்கும்போது நான் ட்ரக் அடிக்டில் இருந்தேன், அந்த மாதிரி இதில் பண்ணிட்டேன்.
ம். ம், ம், ம்.
ஏன்னா மோஸ்ட்லி இங்கே வர குற்றவாளிகள் நிறைய பார்க்கும்போது நான் வந்து போதை பழக்க வழக்கம் தான். நைன்ட்டி பர்சன்டேஜ் இங்கே இருக்கிறவங்க தப்பு பண்ணுவாங்க எல்லாமே போதை பழக்க வழக்கம் தான். டென் பர்சன்டேஜ் தான் பார்த்தோன்னா அந்த நேரத்தில் என்ன நிகழுதோ அந்த தப்பு பண்ணிட்டு அவங்க வருவாங்க. இவங்க ஒரு ஒருத்தவங்க சொல்லும்போது என்னன்னா அவங்களுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஜெயிலு உள்ள வந்து அவன் திருந்திட்டானா என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவான். என்னால் முடிஞ்ச என்னன்னா ரெமிஷன் ஒரு பர்டிகுலர் ஒன்று இருக்குது. ஒரு சிறைவாசி வந்து நைன் இயர்ஸ் தண்டனை கோர்ட்டு கொடுக்குறாங்கன்னா அவன் நைன் இயர்ஸ் இருக்க வேண்டியதில்லை, சிக்ஸ் இயர் சிக்ஸ் இயர்ஸில் வெளியே அனுப்பலாம்.
ம்.
நான் த்ரீ இயர்ஸ் நான் ரெமிஷன் தரலாம்.
ஓ,
அந்த ரெமிஷன் என்னன்னா இவன் தப்பு உணருது, மற்ற இந்த அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறது, அவன் ஜெயிலில் வந்து எங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது சொல்லி அதை பார்க்கும்போது பண்ணுவோம். இதில் வந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம்.
முதல்ல அடக்க முறையில சொல்லுவாங்க இதானே?
ஆமாம், நல்ல நன்னடத்தையில் அடிப்படையில் அவங்கள வந்து நான் ரிலீஸ் பண்ணுவேன்.
ஓகே
கவர்மெண்ட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். லைஃபர்ஸாக இருந்ததுன்னா, நான் லைஃபர்ஸ் இருந்தால் எங்களுடைய பவர்லேயே நாங்கள் பண்ணுவோம். இது ஒரு பர்டிகுலர்ஸ் இருக்குது. ரெண்டாவது பரோலின்னு இருப்பான். ஜெயிலுனா ஜெயில் உள்ளே இருக்கிறதுல பரோலிவு நாங்கள் வெளியே அனுப்புவோம். வெளியே அனுப்பும்போது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் அதுன்னு கொடுக்கும்போது எங்கிட்ட சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போது அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணி அனுப்புவோம். இதெல்லாம் வந்து அவன் மீறி போகும்போது என்னன்னா அவனுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணுவோம், நம்ம கட் பண்ணிவிடுவோம். அவனுக்கு தெரியும் இதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நம்ம பண்ணுவோம். இது இல்லாமல் என்கிட்ட வந்து சில பேர் வந்து இவன் உள்ளே வந்துட்டான், ஃபேமிலி மெம்பர்ஸ் பாதிக்கப்படுறாங்க, எனக்கு எஜுகேஷன் சப்போர்ட் வேணும் சார், என் பசங்களுக்கு வந்து புக்ஸ் வாங்கி கொடுங்க சார், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் சார்னுவாங்க. இதெல்லாம் நான் என்ஜிஓஸ் கிட்ட, அவன் திருந்தி இருந்தானா இதெல்லாம் என்ஜிஓஸ் கிட்ட சொல்லி, சார் இவன் நல்ல பையன், இவன் ஜெயில் உள்ள வந்துட்டான், இதுமாரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்துட்டான், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லி இது பேர் படிப்படியாக அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் அதில்
சார், இப்போ நீங்க சொல்லும் போது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கைதிகள் வந்து ஒரு போதை பழக்கத்துக்கு அடிமையாக்கி அதுல பிரச்சனை பண்றாங்க. ஆஹ் இங்க உள்ள வந்து உங்களுக்கு உணவு கிடைக்கும், எல்லா சுதந்திரம் கிடைக்கும். ஆனா அந்த போதை வஸ்துக்கள் எதுவுமே கிடைக்க போறது இல்ல. நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த போதை இல்லாம எப்படி தூங்க போறேன், என் வாழ்க்கை எப்படி நடத்த போறேன்னு தெரியாது. அந்த முதல் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அது எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு, இல்ல என்ன மாதிரியான சூழலுக்கு தள்ளப்படுவாங்க அந்த ஒரு எந்த பொருளும் போதை வஸ்துக்கள் இல்லாம?
சில இப்போது ட்ரையலில் நிறைய கேஸ் நாங்கள் ஃபேஸ் பண்ணுவோம்.
ம்
ஃபுல்லாகவே ட்ரக் அடிக்டில் இருப்பான். இங்கே வரும்போது நானா நம்ம வந்து எங்களே யாருன்னு தெரியாது, எங்கிட்டே வல்கராக பேசுவான்.
ம் ம் ம்
திடீர்னு எங்கிட்ட லிக்கர் வாங்கி கொடுக்கணும், பீடி வேணும், சிகரெட் வாங்கி கொடுப்பானுங்க. அதனால் வந்து நம்ம எப்பயுமே வந்து இது நம்ம தடைப்பட்ட செய்யப்பட்ட இடம்ன்றனால நம்ம டாக்டர் மூலியமாக தான் நம்ம ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுப்போம். அங்கேயே மோஷன் போய்ப்பான். ஆமாம், அது மாதிரி இருக்குது. நாங்கள் ஹேண்ட் ஃபா போட்டு கட்டி போடுறதா இருக்கும், சில நேரத்தில் சங்கிலி போட்டு போடுவோம். அது மாதிரிலாம் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நாங்கள் இது நாங்கள் அவனை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் சார்.
ஓ
ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் ஓரளவுக்கு அவன் நார்மல் ஆகிடுவான். அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். தேவைப்பட்டுனா வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணுவோம். அட்மிட் பண்ணும்போது அவன் கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிஞ்சிருவான். அவன் அந்த ட்ரீட்மெண்ட்டில் தான் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எப்பயுமே எனக்கு அந்த பிரச்சனை இருக்கும். அதில் அதுக்கப்புறம் அவன் வந்து திருந்துருவான்.
ம்
மறுபடியும் வெளியே போயிட்டு மறுபடியும் அவனுக்கு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சதுன்னா மறுபடியும் பண்ணுறானுங்க. நம்ம சொல்லி அனுப்புறது எப்பயுமே அவங்ககிட்ட என்ன சொல்லுவோம்னா, நீ ரோட்லேயே மற்றதே போகும்போது ஒரு சாக்கடையோ இல்லை ஒரு அசிங்கமாக இருக்கும்போது நீ மெரிச்சிட்டு போக மாட்டே, தாண்டி தான் போவேன். அப்போ உனக்கு அந்த செல்ஃப் கண்ட்ரோல் மட்டும் எப்படி இருக்குது, நீ அந்த செல்ஃப் கண்ட்ரோலை வெளியே யூஸ் பண்ணு சொல்லி அட்வைஸ் பண்ணி தான் நாங்கள் வெளியே அனுப்புவோம்.
ஓகே. இப்போ இன்னும் சில பேர் வந்து ஒரு பரோல்ல ஒரு நாலு நாள் போவாங்க. அது வெளியில போயிட்டு அவங்க சொந்த பந்தங்கள்லாம் பார்த்துட்டு திரும்ப உள்ள வரும்போது அது இன்னும் கஷ்டமா இருக்கும். ஸோ அப்ப என்ன பண்ணுவாங்க? ஏன்னா ஒருவேளை திரு வெளியில போறவங்க குடிக்கலாம், திரும்ப சிகரெட் குடிக்கலாம், உள்ள வந்துட்டப்பறம் அது ஒரு மாற்றம், ஒரு பிரச்சனைக்குள்ள இறங்குவாங்களா திரும்ப?
பரோல் போகும்போது டேரெக்டாக நீ வெளியே போயிட்டு நாங்கள் சொல்லி அனுப்ப மாட்டோம்.
ம்
பரோல் அனுப்பும்போது ரெண்டு நம்பர் ஜாமீன், ரெண்டு வந்து டாக்குமெண்ட்ஸ் டியூட்டி வாங்குவோம்.
ஓ
ஒரிஜினல் வாங்குவோம். ஒரிஜினல் வாங்கி தான் அனுப்புவோம். அவன் வெளியே போகிறது வந்து அந்த நபர் ஜாமீன் யார் கொடுத்தாங்களோ அவன் தான் பாதுகாத்துட்டு உள்ளே கொண்டு வரணும். வரலன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணி உள்ளே வந்துருவோம்.
ஓ ஓ
இது முன்னாடியே நாங்கள் வந்து அவேர்னஸ் கொடுத்துருவோம். செகண்ட் இன்மேட்ஸ் வந்து நீ பரோலிவில் எஸ்கேப் ஆகிட்டாலோ மற்ற போயிட்டோம், நெக்ஸ்ட் டைம் உனக்கு பரோலிவே கிடையாது. பரோலிவுன்றது எமர்ஜென்சி இருக்குது, ஆர்டினரி பரோலிவு இருக்குது. எமர்ஜென்சி பரோலிவு வந்து ஃபிஃப்டீன் டேஸ் நாலு ஸ்பெல்லாக பிரிப்போம். சிக்ஸ் டேஸ் த்ரீ த்ரீ த்ரீன்னு சொல்லி பிரிச்சு per இயருக்கு. ஆர்டினரி பரோலிவு வந்து தேர்ட்டி டேஸ். இந்த ஆர்டினரி பரோலி வந்து எலிஜிபிளே வராது அவனுக்கு. அதுவும் பார்த்தாம இவன் நான் சொல்கிறல ரெமிஷன் தரும்னு சொல்லி அந்த ரெமிஷன் ஃபுல்லாகவே கட் பண்ணிடுவோம். இதனால் அவன் வெளியே போயிட்டு ஜெயில் உள்ள வந்தானோ இல்லை நம்ம மறுபடியும் எப்படி இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவன் பரவாயில்ல ஒரு பத்து நாள் எஸ்கேப் பண்ணாலும் சரி, ஒரு வருஷம் எஸ்கேப் பண்ணாலும் சரி, ரெண்டு வருஷம் போனாலும் மறுபடியும் எஸ்கேப் அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அவனுக்கு தெரியும் அது நம்ம அரெஸ்ட் பண்ணோன்னா மறுபடியும் நம்மளுக்கு எல்லா சுதந்திரமும் பறிக்கப்பட்டு விடும்ன்றது தெரியும். அதனால் அவன் போனவன் வந்து கரெக்டாக வந்துருவான். இதே மாதிரி ட்ரக்கை மற்றதை யூஸ் பண்ணி வரும்போது நான் வெளியே வந்து அவன் போதை பழக்க வேலை இப்போ நம்ம குடிச்சிட்டு நம்ம உள்ள ஒரு ஆள்காக்கில் வரானா அவனுக்கு நெக்ஸ்ட் பரவாயில்ல நான் தரமாட்டேன்.
ஓ
அதனால் இது எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து வரும்போது ஓரளவுக்கு நம்ம நல்லபடியாக வரணும்னு சொல்லி வருவான் அவன்.
ரைட் சார். இன்ஃபேக்ட் இப்போ நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ்லாம் இருக்கு, சில படங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம். உள்ள போகும்போது பயங்கர சென்சார் பண்ணுவாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா பெண்களோட அந்த ஒரு நிறைய ப- படங்கள் இருக்கும், அந்த ஃபோட்டோஸ் ஆட் அது எதுவுமே உள்ள வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இங்க இருக்க நியூஸ் பேப்பர்ஸ்லாம் எப்படி?
இங்கே நியூஸ் பேப்பர் நம்ம எல்லாரையும் அலோவ் பண்ணுறோம் சார். பண்ணும்போது நான் இதெல்லாம் சென்சார் பண்ணி தான் நாங்கள் அனுப்புவோம்.
ஓ.
ஆக்சுவலாக ஒரு சிறைவாசி வந்து உள்ளே வருவான், அவனுடைய ஒரு ரேப் கேஸில் வரானா இதை வந்து இவன் படிக்கிறதுக்கும் மற்றவன் படிக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. மற்றவன் படித்து அவனை வந்து சும்மா அவனை கேலி பண்ணுறது இருக்குது, நீ இது மாதிரி பண்ணிட்டியா அவனுக்கு வந்து லைஃப் சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க அது கொடுத்துருவாங்க சொல்லி திட்டன் பண்ணுறதும் இருக்குது. மற்றவங்க எல்லாருமே வந்து நம்ம ஏன் சில நேரம் நம்ம ஸ்டாஃபை கூட அவங்கள வந்து ஏன் இது மாதிரி பண்ணுறேன்னு சொல்லி கேட்கறது இருக்குது ஒரு சில விஷயத்தில். இதெல்லாம் நான் வந்து இவன் பார்க்கும்போது திடீர்னு அந்த நேரத்தில் வந்து மன ரீதியாக அவன் பாதிக்கப்பட்டு ஒரு சூசைட் அட்டன் பண்ணலாம், இல்லை செல்ஃபாக வந்து இன்ஜுரி பண்ணிக்கலாம், இது மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும் இல்லை சொல்கிறது தான் நாங்கள் வந்து ஃபுல்லாகவே நாங்கள் வந்து சென்சார் பண்ணிட்டு தான் தருவோம்.